வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து அடகு நகையை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பணும் அப்படின்றது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அது வந்து எப்படி, என்ன விஷயம் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அடகு நகைகள் வந்து அதுக்கு வந்து பணம் கட்டுறது, அதுக்கடுத்து வட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி வந்து நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்றது மாதிரி. நம்ம அடகு நகைக்கு பணம் கட்டுறது ஒரு சைடு இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பராக நம்ம எழுதணும். எழுதினா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும் என்ன வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம், என்ன அமௌண்ட் வந்து ஒதுக்குறோம் அப்படின்றது. ரெண்டாவது, நம்ம எல்லாராலையுமே வந்துட்டு பேங்க் போய் நேரில் போயிட்டு அந்த நகைக்கு பணம் கட்ட முடியாது இல்லையா? ஸோ ஆப் மூலமாகவே, நம்மளுடைய பேங்க் சம்மந்தப்பட்ட ஆப் மூலமாகவே நமக்கு பணம் கட்ட முடியும், அந்த நகைக்கான பணத்தை வந்து கட்ட முடியும். ஸோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது உங்ககிட்ட அந்த அடகு வச்சதுக்கான ரசீது வந்து மிஸ் பண்ணிட்டேன், தொலைஞ்சு போச்சு அப்படின்றவங்க வந்து இந்த ஒரு விஷயம் நோட் பண்ணி வச்சிங்கன்னா கட்டாயம் வந்து அந்த நகையை வந்து திருப்ப முடியும். ஸோ அது என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட எனக்கு வந்து நிறைய கடன் இருக்குது, நான் வந்து வேற savings எல்லாம் பண்ணலாமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. அது இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட நான் வந்து எப்படி என்னுடைய நகையை வந்து திருப்பினேன் அப்படின்றது மாதிரியான டிப்ஸுமே இதில் இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். நகை வந்து அடகு வைக்கிறது அப்படின்றது வந்து மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு பழக்கமாக வச்சுருப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து தங்கம் அப்படின்றது இருக்கும். ஒரு அவசர தேவைக்கு வந்து அதை சடனாக வந்துட்டு ஒரு இடத்துல அடகு வச்சு அதுக்கான பணத்தை வந்து வாங்கிட்டு நம்மளுடைய தேவைகளை வந்து பார்ப்போம். ஸோ இது மாதிரி தான் வந்து நம்மளுடைய செலவுகள் வந்து, அதாவது எமர்ஜென்சியான ஒரு செலவுகள் வந்து இந்த மாதிரி ஒரு நகையை அடகு வைக்கிறது அப்படின்றது மூலமாக தான் செஞ்சுட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி நகையை அடகு வைக்கிறது அப்படின்றது வந்து தப்பு கிடையாது. ஆனால் என்ன ஒரு விஷயத்துக்காக வைக்கிறோம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப ஜாலியாக செலவு பண்ணணும் அப்படின்றதுக்கு கூட அடகு வைக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அதாவது எந்த தேவையை பொறுத்து நீங்கள் அடகு வச்சுருக்கீங்க அப்படின்ற காரணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து அடகே வச்சதில்லை, ஒரு வேளை இனிமேட்டு தான் நான் வைக்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பர்பஸ்க்காக அடகு வைக்க போறீங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு வைங்க. ஒரு சின்ன சின்ன தேவைக்காக நகையை கொண்டு போய் அடகு வைக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு தயவு செஞ்சு விட்டுடுங்க. நமக்கு வந்து ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு எமர்ஜென்சியான டைமு, அதாவது ஹெல்த் இஷ்யூ, இந்த டைமில் வந்துட்டு என்னால் வேற எங்கிட்டும் வந்து பரட்ட முடியலை அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து நகையை அடகு வைக்கிறது அப்படின்றது வந்து ஓகே. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நகையை அடகு அப்படின்றது வந்து வைக்காதீங்க. ஏன்னா நம்ம திருப்ப அதை திருப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஸோ அது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய பெயின் என்ன அப்படின்றது வந்து தெரியும். அதே மாதிரி அடகு வைக்கிற அந்த சீட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கான கார்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் கண்ட இடத்துல போடாமல் ஒரே இடத்துல வந்து கலெக்ட் பண்ணி வைங்க. ஒரு பவுச் வச்சுட்டோ இல்லை ஒரு பாக்ஸ் உள்ளுக்கோ அதை வந்து போட்டு நமக்கு வந்து நல்லா வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிகிறது மாதிரியான இங்கே தான் வச்சுருக்கேன் அப்படின்றது மாதிரியாக நீங்கள் வந்து வைக்கிறது தான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். அதை வந்து ஒரு ஆர்டர் படியும் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து சட்டு சட்டுன்னு பணம் வந்து கட்டுறதுக்கு, அதுக்கடுத்து அது என்ன நிலமையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது அந்த நகையோடைய நிலை என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து நகையை கொண்டு போய் இப்போ ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டுக்கு வைக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக பிரித்து வைங்க. இப்போ ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படிலாம் வைக்கிறீங்கனாக்கா ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் அந்த மாதிரி வந்து பிரித்து வைங்க. இப்போ பேங்க்ல எல்லாம் கொண்டு போய் வைக்கிறோம்னாக்கா அப்ரைசருக்கு வந்து அதுக்கான ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரே தொகையாக வச்சுட்டு வந்தீங்கன்னா நமக்கு அதை கட்டி திருப்புறது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய சவாலாயிடும். இதுவே வந்துட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து கணக்கு பார்க்காம நம்ம வந்து அப்ரைசருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்றது மாதிரி பிரித்து வச்சுட்டு வந்தோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து ஈஸியாக பணம் கட்டி ஒவ்வொரு நகையாவது சீக்கிரம் சீக்கிரம் மீட்க முடியும். இது மாதிரி எத்தனை பேர் வந்து ஒரே நகையாக, அதாவது பல நகைகளை வந்து ஒரே அக்கௌண்ட்ல வச்சுட்டு அதை வந்து மீட்கவே முடியலை, ரொம்ப சிரமமா இருக்கு, பெரிய தொகைக்கு வச்சுட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் வந்து நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கடுத்து மொத்த கடன் தொகை எவ்வளோ இருக்கு அப்படின்றத வந்து பாருங்க. அந்த கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு லட்சத்துக்கு இருக்கா மூணு லட்சத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் பண்ணி பாருங்க. அதுக்கு வந்து வட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் மொத்தமாக கடன் தொகை அப்படின்றது வந்து நகைக்கு மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வேலையாக நம்ம வரவு செலவு கணக்கு எழுதணும். நமக்கு வரக்கூடிய income, அதில் வந்து என்ன செலவு பண்ணுறோம், அதுக்கடுத்து வந்து பேலன்ஸ் என்ன மிச்சப்படுத்த முடியும், நம்மளால என்ன மிச்சப்படுத்துகிற அமௌண்ட்டை எப்படி வந்து அதுக்கு கட்டலாம், ஃபஸ்ட்டு வந்து நகையை எப்படி மீட்கலாம் அப்படின்றதுல வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா பல பேர் செய்யக்கூடிய தப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடன் இருக்குன்னே தெரியாது. நமக்கு வந்து எவ்வளோ கடன் இருக்குது, அதை எப்படி கட்டி திருப்புறது அப்படின்ற ஒரு பிளானுக்கே வந்திருக்க மாட்டோம். ஆனால் சொல்லிகிட்டே இருப்போம், எனக்கு வந்து நிறைய கடன் இருக்குது நிறைய கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் உட்காந்து அதை எழுதுறப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன கடன் இருக்குது, அதை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணலாம், நமக்கு வருமானம் என்ன வருது, அதில் என்னெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இது மாதிரி வரவு செலவு கணக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு எழுதுறீங்க அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்னென்ன வீண் செலவுகள் பண்ணுறோம், அதை எப்படி குறைச்சிக்கலாம், அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி அந்த கடனுக்கு வந்து கட்டலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வந்து வர முடியும். ஸோ கண்டிப்பாக வரவு செலவு கணக்கு எழுதுங்க. எனக்கு வரவு செலவு கணக்கெல்லாம் எழுத தெரியாதுன்றவங்களுக்கு நம்ம சேனலில் வந்து அதுக்கான வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்து வரவு செலவு கணக்கு எழுதணும், எப்படியெல்லாம் நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கடுத்து எண்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை எனக்கு அந்த நோட்டு வச்செல்லாம் எழுதுறதுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஃபோன் ஆப் மூலமாகவே நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அதில் வந்து அது ஒரு சார்ட்டாகவே காட்டும், நம்ம என்ன செலவு பண்ணுறோம், என்ன income வருது அப்படின்றது மாதிரி ஒரு சார்ட்டாகவே நமக்கு வந்து காட்டும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது அப்படின்றப்போ சட்டு சட்டுன்னு அதில் வந்து என்ட்ரு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு ஆப்பு வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே தனியாக வீடியோ போட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பேங்க்காக இருக்கட்டும் இல்லை அடகு கடையாக இருக்கட்டும், அதில் வந்து நமக்கு எத்தனை நகைக்கடன் வந்து வச்சுருக்குறோம், அது வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பேங்க் அப்படின்றப்போ வட்டி விகிதம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே அடகு கடை அப்படின்றப்போ வட்டி விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் பிரித்து எழுதணும். இப்போ வந்து இந்த பேங்க்ல வந்து இப்போ இந்தியன் பேங்க் இங்கே வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இருக்குது, கனரா பேங்க் இதில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இருக்குது, அடகு கடை அப்படின்னாக்கா அவங்களுடைய நேம் போட்டு அதுக்குன்னு ஒரு நேம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எழுதிட்டு இங்கே வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றது மாதிரி வந்து நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து எத்தனை நகைக்கடன் நமக்கு இருக்குது, எத்தனை கார்டு நம்ம கையில் வச்சிருக்கிறோம் அப்படின்றத வந்து செக் பண்ணுங்க. அதுக்கடுத்து அதில் உள்ள தேதிப்படி பிரித்து எழுதுங்க. இப்போ எத்தனாம் தேதிக்குள்ளே அதுக்கு வட்டி கட்டணும், எத்தனாவது வருஷம் வச்சுருக்கோம் அப்படின்றது வந்து பல பேர்த்துக்கு அது தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த கார்டு ஒன்ஸ் கொண்டு போயிட்டு நகையை அடகு வச்சுட்டு அந்த கார்டு கையில் வந்ததோட சரி, அதுக்கடுத்து அதை எடுத்து கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே இருக்கிறோம் இல்லையா. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க. ஒரு வேளை உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அந்த நம்பரை வச்சு நம்ம அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டூப்ளிகேட் பில்லை வச்சு நம்மளால ஏதாவது ஒன்று பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து அடகு வச்சுட்டு அந்த பில்லு இல்லை தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டு அந்த நகையே விட்டுடுறவங்களும் இருக்கிறோம். ஸோ அது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் நான் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ தேதிப்படி எப்படி பிரித்து எழுதுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதெல்லாம் எழுதியிருக்கேன். இப்போ எட்டாம் தேதி ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு முப்பதாயிரத்துக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்த மந்த்து என்ன வச்சுருக்கீங்க, அதுக்கு அடுத்த மந்த் அதாவது வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தி நாலில் என்ன வச்சுருக்கீங்கன்னு இப்படி ஆர்டராக வந்து எழுதுங்க. எழுதுறப்போ தான் உங்களுக்கு தெரியும், சரி இப்போ எட்டாம் தேதி ஜனவரி மாதம் வச்சுருக்குறோம், இதுக்குள்ளே நம்ம வந்து வட்டியாவது கட்டணும், கொஞ்சமாவது அசல் கட்டணும், இல்லை திருப்ப பார்க்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு வரும். அதை பார்க்குறப்போ தான் நமக்கு அது வந்து தெரியும். சும்மா நம்ம வந்து எங்கிட்ட ஒரு பக்கம் கடாசிட்டு அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறத விட நம்ம வந்து இது மாதிரி பண்ணுறது தான், இது மாதிரி எழுதி வச்சு ஒரு அமௌண்ட் வந்து அதுக்குன்னு தேத்தி நம்ம கட்டுறது தான் வந்து நம்ம நகையை வந்து சீக்கிரம் கைப்பற்ற முடியும். இதில் பார்த்தீங்கன்னா புது நகை போய் எடுக்கணும், இன்னைக்கு விற்கிற விலைவாசியில் ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்றதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராம் வச்சுருப்போம், ஆனால் கம்மி அமௌண்ட்டு தான். ஏன்னா அப்போ வந்து விலை வந்து ஓரளவு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் அதே கிராம் அளவை இன்னைக்கு போய் கடையில் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்றத வந்து யோசிங்க. அப்போ நமக்கு அடகுல இருக்க நகை தான் பெஸ்ட்டு, அதை முதல்ல மீட்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் வந்து செயல்படுறீங்க அப்படின்றப்போ கட்டாயம் உங்களால் சீக்கிரமாக அதை வந்து திருப்பி கைக்கு கொண்டு வர முடியும். அடுத்து இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பொருள் கூட என்னன்னு தெரியாது, அதில் வந்து என்ன திங்ஸ் வந்து வச்சிருக்கோன்றது கூட நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் நோட் பண்ணி வைக்கணும். ஃபர்ஸ்ட்டு அடகு தேதி போட்டுக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி வந்து எந்த தேதிக்கு அடகு வச்சிருக்கீங்க அப்படின்றத அந்த கார்ட்லேயே எழுதியிருக்கோம், அதை வந்து நோட் பண்ணுங்க. அதுக்கடுத்து என்ன திங்ஸ் வச்சிருக்கீங்க, ஏன்னா அதில் வந்து உருப்படி அப்படின்னு போட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படிதான் எழுதியிருப்பாங்க. தோடு மோதிரம்னு பிரித்து எழுத மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு என்ன பொருள் வச்சிருக்கோன்றது மறந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது ரொம்ப முக்கியம். அதனால என்ன பொருள் வச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்க. அதில் தோடு மோதிரம் அந்த மாதிரி வந்து இருந்துச்சுனாக்கா, இல்லை வேற ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து எழுதிடுங்க. அதுக்கடுத்து அதோடைய கடன் தொகை, அதாவது இந்த திங்ஸை வந்து இந்த தோடு மோதிரம் இப்படி உள்ளதை வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டுக்கு அடகு வச்சிருக்கோம் அப்படின்றத வந்து எழுதுங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு முப்பதாயிரம் அப்படின்னு எழுதியிருக்கேன். அதோட நீங்கள் அடகு வைக்கிறப்பவே அதுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு, அதாவது அந்த கடன் தொகைக்கு மாச வட்டி எவ்வளோ அப்படின்றத கேட்டு எழுதிட்டு வந்துருங்க. இல்லை உங்களுக்கு பர்சன்டேஜ் படி உங்களுக்கு கால்குலேட் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நகைக்கு மாதம் முந்நூறுரூபா வட்டி அப்படின்றது மாதிரிக்கு. அதுக்கடுத்து எத்தனை கிராம் அப்படின்றத வந்து நோட் பண்ணுங்க. இந்த நகை வந்து எத்தனை கிராம் அப்படின்றத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கார்ட்லேயே இருக்கும். அதாவது அந்த அடகு விற்கிறோம் இல்லையா, அது கொடுக்கக்கூடிய அந்த ரசீதுலேயே வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து இது மாதிரி ஒரு தனியாக ஒரு நோட் போட்டு எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கிட்ட ஒரு வேளை அந்த சீட்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா கூட இதை வச்சு நம்மளுடைய நகையை வந்து மீட்டுக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசீது எண். அந்த இப்போ அடகு கடையிலலாம் கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா மேலே வந்து அடகு அந்த ரசீது சீட்டோடைய எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கன்ஃபார்மாக நோட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேங்க்ல கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து அந்த நகைக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி ஒருவேளை அந்த அட்டை வந்து கிழிஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு, அது வந்து நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒரு விதத்துல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல இந்த நம்பரை வச்சுதான் நம்மளால நம்ம நகையை வந்து மீட்க முடியும். ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து அதுதான் என்கிட்ட நகை சீட்டு இருக்கே அப்படின்றது மாதிரி அசால்ட்டா இருப்போம். அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. இந்த நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்மளால நம்ம நகையை வந்து ஒருவேளை அந்த சீட்டு இல்லைன்னா கூட மீட்க முடியும். அடுத்து இந்த மாதிரி எழுதிட்டு, அதாவது நகையுடைய அந்த டீட்டெயில் ஃபுல்லாக எழுதிட்டு, இப்போ பணம் கட்டுற விஷயம். பணம் கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இதுதான் ஃபாலோ பண்ணேன். என்னுடைய அந்த நகை விவரம்லாம் வந்து இப்படி தான் எழுதி வச்சுக்குவேன். எழுதி வச்சுக்கிட்டு நான் வந்து அப்பப்போ வந்து பணம் கட்டுவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது வந்து எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் மினிமம் நூறுரூபாயில இருந்து கட்டலாம். நம்ம வந்து போகிற தூரம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆப் மூலமாகவே கட்ட முடியும். ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரிக்கு வந்து எண் தேதி, அதுக்கடுத்து வந்து கட்டிய தொகைன்னு போட்டு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கட்டின அந்த டேட்டு வந்து போட்டுக்கோங்க. ஒன் போட்டுட்டு அதுக்கடுத்து இருபதாம் தேதி ரெண்டாவது மாதம் இருபத்தி மூணாவது வருஷம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன் அப்படின்றப்போ ஆயிரம் ரூபாய் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது டைம் வந்து ஒரு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ஒரு எட்டு நாள்லேயே போயிட்டு இன்னொரு ஐநூறுரூபா நான் கட்டுறேன் அப்படின்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி என்ன தேதியில என்ன அமௌண்ட் கட்டுறீங்க அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ ரெண்டு மாசத்துக்குள்ள நாலு டைம் கட்டிட்டீங்க அப்படின்றப்போ வட்டி போக பாக்கி இருக்கக்கூடிய அமௌண்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அசலில் வந்து முடிஞ்சுக்கிட்டே வரும். அதுக்கு அடுத்த மாதம் வந்து வட்டி குறையும். அதுக்கு அடுத்து நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்லாம் அசலில் கழிச்சுக்கிட்டே வருவாங்க. அதுக்கடுத்து வட்டியில் குறையும். ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு மாற்றி மாற்றி குறையும். அதாவது டோட்டலாக இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டி இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் போய் கட்டுறீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு வட்டியில் தான் குறைப்பாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு கட்டக்கூடிய அமௌண்ட்டை தான் வந்து அசலில் குறைப்பாங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து கால்குலேட் பண்ணி நம்ம வந்து கட்டணும். இது வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு தானே, இதுக்கு போய் கட்டணுமா அப்படின்றது மாதிரி இருந்தோம்னா அதை சிறு துளி தான் பெருவெள்ளமாக இருக்கும். நான் வந்து இப்படி தான் கட்டினேன். ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு தான், ஒரு ஐநூறுரூபா இருக்கா அதான் வண்டி இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிட்டு வருவேன். ஆனால் இப்போ வந்து ஃபோன் ஆப்பே இருக்குது அப்படின்றதுனால ஈஸியாக ஃபோன் ஆப்பில் வந்து கட்டிக்க முடியும். ஆனால் இப்போ எனக்கு எந்த ஜுவல் லோனும் இல்லை. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். திரும்ப ஏதாவது நகை வந்து அதாவது சீட்டு முடிஞ்சு நகை எடுக்க போகிறப்போ ஏதாவது மேற்கொண்டு பத்தலை அப்படின்னா மட்டும் பழைய நகையை வந்து அடகு வச்சு எடுக்கிறது மாதிரி பண்ணுவேன். ஸோ இது மாதிரி தான் வந்து நான் வந்து என்கிட்ட அமௌண்ட் இல்லைன்ற பட்சத்தில் அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ இது மாதிரி தான் வந்து நான் நிறைய தங்கம் வந்து சேர்த்தேன். இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், எப்படி வந்து ஒரு தங்கத்தை அடகு வச்சு இன்னொரு தங்கம் வாங்கினேன் அப்படின்றது மாதிரி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு பவுன் தான். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ஒரு பவுனை வச்சு எந்த அளவுக்கு நகை வந்து ஒரு சில வருஷங்கள்லேயே எடுத்தேன் அப்படின்னு அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். உங்களை வந்து அது மாதிரி ஃபாலோ பண்ண சொல்ல, நான் வந்து என்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி எடுத்தேன் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கமான வீடியோ தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்க. அடுத்து நம்ம எந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, அந்த பேங்க்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஓப்பன் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து மணி போடுறது, எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவோம். அதே ஆப்பை வச்சு நம்மளால வந்து நம்மளுக்கு ஜுவல் லோனு அந்த பேங்க்ல இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து கட்டி மீட்க முடியும். நீங்கள் அப்பப்போ உங்ககிட்ட ஒரு இரநூறுபா இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வேற எதுக்காவது ஒன்று செலவு பண்ண போறீங்கன்னா அதை எடுத்து அப்படியே அந்த நகைக்கு கட்டுங்க. அதுக்கடுத்து நூறுரூபாய் எனக்கிட்ட இருக்குது, நான் வந்து ஏதாவது ஒன்று வாங்க போகிறேன் அப்படின்றப்போ, அதாவது இந்த ஆன்லைன் ஷாப்பிங் நிறைய பண்ணுறவங்க வந்து இந்த ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய அடகு நகையை வந்து மீட்க முடியும். ரொம்ப கம்மி அமௌண்ட், அதாவது மினிமம் நூறுரூபாயில இருந்து மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் கட்டலாம். அதுலேயே உங்களாலையும் பார்க்க முடியும் நம்மளுடைய வட்டி குறையுது, அசல் குறையுது அப்படின்றத வந்து உங்களால் பார்க்க முடியும். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருந்த இடத்துல இருந்தே இது வந்து நம்ம நகைக்கு அடகு நகைக்கு வந்து பணம் கட்டிகிட்டு இருக்க முடியும். ஸோ கண்டிப்பாக அந்த டீட்டெயில் வந்து என்ன ஆப், அதாவது எந்த பேங்க்கோட ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கு போயிட்டு டீட்டெயில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒரு சிலர் வந்து நினைப்போம், நம்மளுடைய நகை கொண்டு போய் அடகு வச்சதோட இருக்குது, அதுக்கு பணமே கட்ட முடியல, நம்ம கையில் பணம் இருந்தாலுமே அதை வந்து கட்ட முடியலையே அப்படின்றது மாதிரி, அதாவது நகையை மீட்க முடியலையே அப்படின்றது மாதிரி இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், குளிகை நேரம் அப்படின்னு போட்டிருக்கும். இது வந்து டெய்லியுமே இருக்கும். அந்த டைமில் நீங்கள் கொண்டு போய் உங்கள் பணத்தை வந்து அந்த நகைக்கு கட்டுனீங்க அப்படின்னா சட்டு சட்டுன்னு கட்டிட்டு உங்களால் ஈஸியாக ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து அந்த நகையை திருப்பிட முடியும்.
இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் இது மாதிரி நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நல்லாவே அது வந்து ஒர்க் அவுட் ஆணுச்சு. ஸோ அதை வந்து வீடியோவாகவே நான் வந்து போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த குளிகை நேரம் அப்படின்றதுல வந்து உங்களுடைய கடன் வந்து அடைங்க. நீங்கள் ஒரு வேளை ஆப் மூலமாக பணம் கட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த அமௌண்ட்டை வந்து அந்த குளிகை டைமில் வந்து அந்த நகைக்கு கட்டிக்கிட்டே வாங்க. கட்டாயமாக வந்து உங்களால் சீக்கிரமாக வந்து அந்த லோன் அப்படின்றத வந்து க்ளோஸ் பண்ணிட முடியும். இது வந்து நகை கடனுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வேற எந்த விதமான கடன் இருந்தாலும் இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணுங்க. சீக்கிரமாக அந்த கடன்ல இருந்து வெளில வர முடியும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து நிறைய கடன் இருக்குது, நகை கடன் இருக்குது, தனிநபர்கிட்ட வாங்கின கடன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் கடனில் இருக்குது அப்படின்றப்போ நான் வந்து அடுத்தடுத்த semippu பண்ணலாமா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இது உங்ககிட்ட தான் இருக்குது இதுக்கான ஆன்சர் வந்து. இப்போ என்னைய கேட்டிங்கன்னா எனக்கு வர்ற இன்கம்மை பொறுத்து நான் இதை வந்து முடிவு பண்ணுவேன். என்னால் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கடன் அடைக்கிறதுக்கு தான் நான் கொடுப்பேன். அது போக இப்போ ஒரு ஐயாயிரம் நான் வந்து கடனுக்கு கட்டுவேன் மாதம் மாதம் அப்படின்றது மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். மாதம் ஐயாயிரம் அதுக்கு கட்டினது போக பேலன்ஸ் என்கிட்ட ஏதாவது மிச்சமாறதா அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து சேவிங்ஸாக நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுவேன். அதாவது வேற வேற சேவிங்ஸாக பண்ண ட்ரை பண்ணுவேன். அதை விட்டுட்டு கடன் இருக்குது, ஆனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் பாட்டுக்கு எங்கிட்ட savings பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த வந்து என்றைக்குமே நான் பண்ணது கிடையாது. ஸோ அதை தான் உங்களுக்குமே சொல்கிறேன். உங்களுடைய income பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. எனக்கு வந்து கடன் இருக்குது, நான் வந்து அதை வந்து கட்டி முடிக்கணுமா இல்லை புதுசாக ஏதாவது வாங்கணுமா, வேற savings பண்ணணுமான்னு கேட்குறீங்க. அது வந்து நீங்களே டிசைட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய வருமானம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அப்படின்றப்போ நீங்கள் தான் அதுக்கான முடிவுமே பண்ணணும். என்னைய கேட்டிங்கன்னா கட்டாயம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நகை கடனுக்கு, அதுக்கடுத்து வந்து வேற ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழி தான் நான் வந்து ஃபஸ்ட்டாக பார்ப்பேன். ஸோ அதுக்கு அதுக்கு தான் உங்களுக்குமே சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து கடன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் ஃபஸ்ட்டு அந்த கடன்ல இருந்து மீண்டு வந்துட்டீங்க அப்படின்றப்போ அதுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய அமௌண்ட் எல்லாமே நம்மளால சேவிங்ஸாக பண்ண முடியும். ஸோ இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கான முடிவுமே நீங்களே டிசைட் பண்ணி எடுங்க. அப்போ எப்படி வந்து நம்மளால மேனேஜ் பண்ண முடியும், ஈஸியாக திருப்பிடுவோமா என்ன ஏது அப்படின்றது வந்து யோசித்து செயல்படுங்க. கட்டாயம் உங்களால் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.